வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய குலதெய்வமானது உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றது. என் குழந்தையை, இன்று எக்காரணம் கொண்டு உன்னுடைய குலதெய்வத்தின் வார்த்தைகளை தாங்கிக் கொண்டு வந்திருக்கின்ற இந்த கந்தன் என் வார்த்தைகளை நீ விட்டு விடாதே. உன் குலதெய்வம் என் மூலமாக இன்று உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று வந்திருப்பதற்கு பல காரணங்கள் உண்டு. கந்தன் உன்னோடு எந்த அளவில் இன்று நான் நல்லதை நடத்தி இருக்கிறேன் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் சஷ்டியும் செவ்வாய்க்கிழமையும் கூடி வந்த இந்த நாளில் நான் உன் வாழ்க்கையில் பல அதிசயங்களை நடத்தி கொடுத்திருக்கின்றேன். பல உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நின்ற பல விஷயங்களுக்கு இன்று நான் உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை சாத்திய கூறுகளையும் உருவாக்கி தந்திருக்கின்றேன். இத்தனைக்கும் பிறகு நிச்சயமாக உன்னுடைய குலதெய்வம் என் மூலமாக உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்ல முயற்சி செய்கிறார்கள் என்றால் அதை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடக்கூடாதல்லவா? இந்த வாழ்க்கை நம்மை சுற்றி நமக்கு என்ன தருகிறது, ஏது தருகிறது என்பதனை உணர்ந்து இத்தனை காலமும் உன் வாழ்க்கையை ஒரு வழியாக நீ நல்லபடியாக கடந்து வந்து விட்டாய். மீதமுள்ள இந்த வாழ்க்கையையும் நாம் நல்லபடியாக கடந்து வர வேண்டும் என்பது உன்னுடைய எண்ணமாக இருக்கும் பொழுது இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நன்மைகளும் என்னவென்று உனக்கு சரியாக புரிந்துவிடும். என் குழந்தையை, தெளிவில்லாத பல விஷயங்களை நீ தூக்கி சுமந்த பொழுதெல்லாம் இந்த கந்தன் உன்னை தெளிவுபடுத்தினேன் என்பது உன்னுடைய குலதெய்வத்திற்கு நன்றாக தெரியும். உன் அப்பன் என்னை நீ தேடி வரும் பொழுது நிச்சயமாக உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் உணர்ந்து உனக்கு வேண்டிய அத்தனையையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ உணர தொடங்கி இருக்கின்றாய். தெய்வம் நம்மை தேடி வருகின்ற வேளை நாம் தெய்வத்தினுடைய அன்பிற்கு கட்டுப்பட்டு அவர்கள் நம் வாழ்க்கையில் நடத்தி தருகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற மனநிலை உனக்கு வந்துவிட்டால் அது போதும். வேறெதுவும் இங்கு பெரிதாக உன் வாழ்க்கையில் உனக்கு தேவைப்பட போவதில்லை. வேறு எந்த விஷயங்களையும் பெரிதாக நீ எதிர்பார்க்க போவதும் இல்லை என்பது உன் அப்பன் எனக்கு நன்றாக தெரியும். உன் குலதெய்வம் சொல்ல சொன்ன விஷயம் என்னவென்று உன் அப்பன் இப்பொழுது உனக்கு நான் முழுமையாக சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையை, உன்னுடைய வாழ்க்கையின் மீது எப்பொழுதும் தன்னுடைய முழுமையான பார்வையை செலுத்தி இருப்பவர்கள் உன்னுடைய குலதெய்வம் அல்லவா? உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் எப்பேற்பட்ட உண்மைகளை எடுத்துச் சொன்னாலும் அந்த இடத்தில் உனக்கு நல்லதையும் கெட்டதையும் தெரிவுபடுத்தக்கூடியது உன்னுடைய குலதெய்வமாக இருக்கும் பொழுது அவர்களை தாண்டி உன்னை எந்த ஒரு தீமைகளும் அவ்வளவு சுலபமாக நெருங்கிவிட முடியாது. இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் இதுவரையிலும் உனக்கு கொடுத்த கஷ்டங்களை எல்லாம் தவிர்த்து மிகப்பெரிய சந்தோஷத்தை உனக்கு தர தயாராகிவிட்டது. இந்த நேரத்தில் இதனை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உன் குலதெய்வம் விரும்புகின்றது. அதாவது இந்த வாழ்க்கையானது நீ ஆசைப்பட்ட ஒரு சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க தயாராகிவிட்டது. நீயும் அதற்கான முயற்சியில் சரியாக இறங்கிக் கொண்டிருக்கின்றாய். இந்த முயற்சியை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது என்று உன் குலதெய்வம் சொல்கின்றது. நீ சரியான பாதையில்தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றாய். ஒரு சில மனிதர்கள் உன்னிடத்தில் வந்து தேவையான விஷயங்களை பற்றி பேசி உன்னுடைய மனதை காயப்படுத்த நினைக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, இந்த மனிதர்கள் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்டு நீ மனம் பதறி விடாமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நீ கவனித்துக் கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு வேண்டிய அத்தனையும் நிறைவாக உன் கண் முன்னால் வந்து நடக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் முருகன் உனக்கு சொல்வதைத்தான் உன் குலதெய்வமும் இன்று உன் முன்னால் சொல்ல நினைத்திருக்கிறார்கள். இந்த வாழ்க்கை உனக்கு நீ எதிர்பார்த்த அத்தனை சந்தோஷத்தையும் தருவதற்குரிய சூழ்நிலைக்கு வந்துவிட்டது. அதனால் எக்காரணத்தை கொண்டும் நீ எதையும் விட்டுவிடாதே. சரியாகத்தான் எல்லாம் நடக்கிறது என்று உன் குலதெய்வம் உனக்கு உணர்த்துகின்ற இந்த விஷயங்களை என் பிள்ளை நீ தவிர்த்து விடக்கூடாது. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்ததையும் உன் வாழ்க்கையின் சந்தோஷங்களை நீ தொடரப்போவதையும் இந்த வாழ்க்கையில் உன்னை வேண்டும் என்றே சோதிக்கின்ற இந்த மனிதர்களை அடையாளம் கண்டுகொள்வதும் தான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய அத்தியாயமாக இருக்கப் போகின்றது. இந்த நேரத்தில் நீ எதையும் தொலைக்காமல் முன்னேறிக் கொண்டே இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமாக இந்த வாழ்க்கையை நான் இருந்து நடத்துவதை நீ உணர்ந்து கொள்வாய் என்று உன் குலதெய்வம் உனக்கு உத்திரவாதம் தருகின்றது. என்ன கஷ்டம் வந்தாலும் உடனே நீ என்னிடத்தில் வந்து சொல்கின்ற வேளையில் நான் அதனை உனக்கு உடனடியாக சரி செய்து தீர்த்து கொடுப்பேன் என்று அவர்கள் உனக்கு உத்திரவாதம் தருகிறார்கள். சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்களுக்காக எந்த நிலையிலும் நீ எதையும் தொலைத்துவிடக் கூடாது என்பது அவர்களின் எண்ணமாக இருக்கும் பொழுது என் பிள்ளை, உன்னுடைய மனதிற்குள் தோன்றுகின்ற ஒரு சில விஷயங்களை இன்றே நீ என்னவென்று ஒதுக்கிவிட வேண்டும். தீய எண்ணங்களை எல்லாம் தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு நல்ல சிந்தனைகளை உனக்குள் கொண்டு நீ நல்லபடியாக வெற்றி நடை போட வேண்டும் என்று அவர்கள் சொல்கின்ற இந்த வார்த்தைகளுக்கு நீ முழுமையான மதிப்பினை கொடுத்து விட்டால் போதும். எல்லாவற்றையும் நான் உனக்கு தருகிறேன். எல்லா வாழ்க்கையையும் நான் உன் கண் முன்னால் தெளிவுபடுத்துகிறேன். மற்றவர்களின் வாழ்க்கையை கண்டு பெருமூச்சு விடுவதை நிறுத்திவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கண்டு நீ பெருமைப்படு. அதுவும் தெய்வத்தின் அருளால் ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்றால் அதை எண்ணி நீ பேரானந்தப்பட வேண்டும். அதை எண்ணி எப்பொழுதும் நீ பெருமையான சந்தோஷத்தை உணர வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி வருகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நீ புரிந்து கொண்டால் இனி என்னவானாலும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த திருப்பத்தையும் உறுதியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ உணரத்தான் செய்வாய். மேலும் மேலும் என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் இதிலிருந்து உன் வெற்றியை நீ மனதார ஏற்றுக்கொண்டு அடுத்தடுத்து இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள ஒவ்வொரு நாளும் உன்னுடைய முயற்சிகளை செய்து கொண்டே இரு. கந்தன் இருக்கும் பொழுது இனி எதற்கும் என் பிள்ளை கலங்க வேண்டாம். உன் குலதெய்வமும் இந்த கந்தனோடு சேர்ந்து உனக்கான நல்ல செய்தியை தெரிவித்து விட்ட பிறகு இனி எந்த நிலைக்கும் என் பிள்ளைக்கு வருந்த வேண்டாம். வாழ்க்கை தருவதையெல்லாம் ஒவ்வொருவருக்கும் சரியான நேரத்தில் சரியான விகிதத்தில் சரியான கணக்கு போட்டு கொடுக்கும். அப்படி கிடைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் எப்பொழுதும் நிலையானதாக இருக்கும். ஒருபோதும் உன்னை விட்டு புரியாத ஒரு விஷயமாக, உன்னை விட்டு விலகிச் செல்லாத ஒரு விஷயமாக அது என்னாலும் உன்னை தொடரும். என் பிள்ளையை, புரிதல் என்ற ஒன்று உனக்கு கிடைத்து விட்டது. இந்த வாழ்க்கையை பற்றிய சரியான சிந்தனைகள் உனக்கு வந்துவிட்டது. வேண்டும் என்றே உனக்கு இன்னல்களை ஏற்படுத்திய இந்த மனிதர்களை எல்லாம் இந்த வாழ்க்கையை விட்டு நீ ஒதுக்கி வைத்து மேலும் மேலும் உனக்கான பல வெற்றிகளை நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறக்காதே. எந்த நிலையை கடந்து வந்திருக்கிறாய் என்பதனை நான் அறிவேன். நீயும் மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையை கடந்து வந்திருக்கிறாய் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருப்பது உனக்கு நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். யாரால் உன் வாழ்க்கையில் உனக்கு இத்தனை மாற்றங்கள் வந்தது, யார் உனக்கு நன்மைகளை சொல்லிக் கொடுத்தார்கள் என்பதனை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்வாய். என் குழந்தையே, தடுமாறியது என்னவாகிறது? தடம் மாறிச் சென்றால் வாழ்க்கை எதை நோக்கி பயணிக்கும் என்பதில் எல்லாம் ஒருவருக்கு கவனம் வந்துவிட்டால் போதும். அத்தோடு இந்த வாழ்க்கையில் எதையுமே தவறான பாதைக்கு செல்லும் பொழுது தெய்வத்திடம் ஒப்படைத்து தெய்வத்திடம் அனுமதி கேட்டு அதிலிருந்து தப்பித்து கொள்ள முடியும். அதுபோலத்தான் நீயும் உன் மனதிற்குள் ஒரு கவலை வந்து விட்டாலோ ஒரு குழப்பம் வந்து விட்டாலோ தெய்வத்தின் முன்னால் பூவை போட்டு பார். நிச்சயமாக உனக்கு தெய்வம் நல்ல நிலையை உணர்த்துவார்கள். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் உனக்கு எடுத்துச் சொல்வார்கள். வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வந்த கஷ்டங்களை எல்லாம் உன் கண் முன்னால் நிறுத்தி உன்னை நல்வழிப்படுத்துவார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் தங்கமே, மனதை ஒருநிலைப்படுத்தி மனதை அமைதிப்படுத்தி நீ செய்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு எப்பொழுதும் வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. வாழ்க்கை இன்பமும் துன்பமும் கலந்தது. இந்த இரண்டிற்கும் நடுவில் இருப்பதுதான் அந்த அமைதி. அந்த அமைதியை நீ பெற்றுக்கொண்டால் இந்த இன்பமும் துன்பமும் உனக்கு எப்பொழுதும் பெரிதாக தோன்றாது. எல்லாவற்றையும் கடந்து நீ நல்லபடியாக வாழ்கின்ற மனநிலைக்கு வந்து விடுவாய். உன் குலதெய்வமும் நினைத்ததை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைவேற்றி விடுவார்கள். உன் அப்பன் இந்த கந்தனோடு சேர்ந்து எல்லாமும் உன்னுடைய நன்மைக்காகவும் இந்த வாழ்க்கையை உன் முன்னால் கொண்டு வந்து நல்லபடியாக எடுத்துச் சொல்லவும் நடக்கின்ற இந்த வேளையில் எதையும் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. இனி எந்த நிலையும் உனக்கு சாதகமாக மாறும் படி நீ உறுதி செய். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.